அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய பாரத பிரதமரை காண வந்திருக்கக்கூடிய சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மேடையின் மீது அற்புதமான தலைவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். நம்முடைய கூட்டணி கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். தேசிய ஜனநாயக கட்சியினுடைய வேட்பாளர்கள் இங்கே இருக்கின்றார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் வந்திருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தொண்டர்கள் இங்கே இருக்கின்றீர்கள். உங்களுக்கு தெரியும், 10 ஆண்டு காலம் தமிழகத்திலே ஒரு அற்புதமான நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. 10 ஆண்டு காலம் யாருக்கும் பிரச்சனை செய்யாத ஒரு ஆட்சி. எல்லாத்துடைய வீடு பத்திரமா தாங்க இருக்கு, எல்லாத்துடைய நிலமும் பத்திரமா தான் இருக்கு. அதனாலதான் எல்லாம் பத்திரமா இங்க வந்து உட்கார்ந்து இருக்கோம். அப்படிப்பட்ட ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சி மறுபடியும் ஒரு 5 வருடம் நடைபெற வேண்டுமா என்பதை தீர்மானிப்பதற்காக இன்னும் ஒரு 8 நாள்ல நீங்கள் எல்லோரும் உங்களுடைய வாக்குப்பெட்டிக்கு சென்று வாக்களிக்க இருக்கின்றீர்கள். நீங்கள் எடுக்கப் போகின்ற முடிவு தமிழகத்துக்கு மட்டுமல்ல, இந்தியாவும் உற்று நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறது. நல்லாட்சி செய்கின்ற ஒரு ஆட்சியை மறுபடியும் மக்கள் தக்க வைப்பார்களா? நல்லாட்சி கொடுக்கின்ற ஒரு முதலமைச்சரை மறுபடியும் மக்கள் வாய்ப்பு கொடுப்பார்களா என்று அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தாராபுர கூட்டத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு தெரிகிறது, ஏப்ரல் 6ஆம் தேதி வரை நாம் காத்திருக்க வேண்டாம் என்று. ஏப்ரல் 6ஆம் தேதி வரை நாம் காத்திருக்க வேண்டாம். இப்போதே சரித்திரம் எழுதப்பட்டு விட்டது. முதல் முறையாக அனைத்து இந்திய அளவிலான கூட்டணி தொடர்ச்சியாக 3வது முறை தமிழகத்திலே ஆட்சிக்கு வரப்போகிறது. இந்த அற்புதமான காட்சி நல்ல உள்ளம் படைத்த அனைவர்களுக்கும், நல்ல அரசியலை விரும்புகின்ற அனைவருக்கும் நிச்சயமாக ஒரு விருந்தாக அமையும். நீங்கள் கேட்கலாம், எதற்காக இந்த கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி என்று. நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய மேடையில பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய மாநில தலைவர், எங்களுடைய வேட்பாளர்கள் இருக்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் வேட்பாளர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்கள் வேட்பாளர் இருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2014 ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு மிக வித்தியாசமாக செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார்.
எந்த வேலையை எடுத்தாலும் கூட முதல்ல டார்கெட் வச்சிருவார். இந்த நாளுக்குள்ள இந்த வேலையை முடிச்சிருவேன், எனக்கு கரெக்டா இத்தனை நாள் கொடுங்க, அதற்குள்ள வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுப்பேன் அப்படின்னு ஒரு திட்டம் சொன்னார். 2022 டிசம்பர் 31ஆம் தேதி முடியும் பொழுது இந்தியால 1,11,00,000 வீடுகள் கட்டப்பட்டிருக்கும். 1,11,00,000 வீடு. எந்த அரசுமே தைரியமாக ஒரு நாளையும் நேரத்தையும் சொல்லிவிட்டு வேலை செய்தது உலக சரித்திரத்துல கிடையாது. உலகத்துல நீங்க எங்க பார்த்தா கூட, இந்திய சரித்திரத்துல கூட இந்த நாளுக்குள்ள அதை முடிவும் சொன்னது கிடையாது. அதுதான் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆளுமை என்பது. அதே போல 2024 டிசம்பர் 31ஆம் தேதி முடியும் பொழுது இந்தியாவிலே 19,19,00,000 வீடுகளுக்கு உங்க வீட்டு வாசல்ல குடிதண்ணீர் வந்திருக்கும். இன்னொரு 4 வருடம், 4 வருடத்துல இந்தியால எல்லாருடைய வீட்டு வாசலுக்கும் குடிதண்ணீர் வந்திருக்கும். இப்பவே உங்களுடைய பஞ்சாயத்துல ஜல் ஜீவன் மிஷன் அப்படிங்கிற பேர்ல நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த இரண்டுமே உங்களுக்கு போதும். ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை மக்கள் ஏன் விரும்புகின்றார்கள் என்றால் தொலைநோக்கு பார்வையுடைய ஒரு ஆட்சி. இதை செய்யறேன்னு சொல்றாங்க, அந்த நாள் முடியறதுக்கு முன்னாடி அதை செஞ்சு முடிச்சிடறாங்க. அதே போல தமிழ்நாட்டில் நீங்க பாத்தீங்கன்னா இந்த 10 வருட காலமாக எந்த டெவலப்மெண்டல் இண்டிகேட்டர்ஸ், எந்த குறியீடுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட எல்லா குறியீட்டிலுமே இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக இருக்கின்றோம், இல்லை என்றால் இரண்டாவது மாநிலமாக இருக்கின்றோம். எந்த குறியீடாக இருந்தாலும் சரி, நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்டா இருக்கலாம், வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்டாக இருக்கலாம், தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கலாம், தமிழ்நாட்டிலே ஏழைகளுடைய சதவீதம் எவ்வளவு குறைந்திருக்கிறது என்று பார்க்கலாம், தமிழ்நாட்டிலே நம்முடைய ரேஷன் கடைகள் எவ்வளவு வீட்டிலே சென்றடைகிறது என்று பார்க்கலாம். எந்த குறியீடை எடுத்தாலும் கூட தமிழகத்தை பொறுத்தவரை இந்திய அளவிலே 1ஆம் இடத்திலோ 2ஆம் இடத்திலோ இருக்கின்றோம். எப்பவுமே நம்ம கிராமத்துல ஒரு நல்ல பழமொழி சொல்லுவாங்க, நல்லா ஓடிட்டு இருக்கிற வண்டியோட இன்ஜினை ரிப்பேர் பண்ணக்கூடாது. உங்க கார் நல்லா ஓடுது, லாரி நல்லா ஓடிட்டு இருக்கும்போது உங்க காரையும் லாரியும் நிறுத்தி இன்ஜினை கழட்டி ரிப்பேர் பார்க்க மாட்டீங்க. அதே போலதான் நம்முடைய அரசு, இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அரசு, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசு நன்றாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு வண்டி. எல்லா இன்ஜின் நல்லா வேலை செய்து, டயர் நல்லா வேலை செய்து, யாருக்கும் எந்த கோபமும் கிடையாது. நாங்க எல்லாமே தேர்தல் பரப்புரையில களத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். எங்கேயும் கூட ஒரு மனிதனுக்கு கூட சலிப்பு கிடையாது. ஒரு 5 வருடம் ஒரு ஆட்சி இருந்தாலேயே நீங்க கீழே போனீங்கன்னா மக்கள் சொல்லுவாங்க, எங்களுக்கு மாற்றம் வேண்டும், எங்களுக்கு சலிப்பு வந்து விட்டது என்று. இந்த ஆட்சி 10 வருட காலம் முடிந்தும் கூட ஒருவருக்கு கூட சலிப்பு கிடையாது. எல்லாரும் என்ன விரும்புகின்றார்கள்? மறுபடியும் இந்த ஆட்சி வர வேண்டும் என்று. அதற்காக நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி இங்கே தாராபுரத்தில் இணைந்து இவ்வளவு பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு செய்தியை சொல்லி இருக்கின்றோம். அந்த செய்தி என்னவென்றால், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய தாயை பற்றி இழிவாக பேசினால் பெண்களின் கூட்டம் சிங்கமென வருவார்கள் என்று. நீங்க அதை பார்த்திருப்பீங்க. 3 நாளைக்கு முன்னாடி டிஎம்கேல வந்து ஒரு ரிப்பீட் கல்பிரேட் இருக்கார். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை தொடர்ந்து அஃபண்டர்ஸ் இருக்காங்க. போலீஸ் பார்லன்ஸ்ல சொல்லணும் அப்படின்னா ரிப்பீட் அஃபண்டர்ஸ், மாசம் மாசம் ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணிருக்கக்கூடிய மனிதர்கள். தப்பு பண்ணது கூட ஸ்டேஜ்ல வந்து 2G ஊழல் நான் பண்ணலீங்க, இதுக்காகத்தான் பண்ணேன்னு சொல்லி அதை டிஃபெண்ட் பண்ணக்கூடிய தன்மை படைத்தவர்கள். அதே ஆ ராஜா அவர் சொல்றாரு, நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய தாயை பற்றி மிக இழிவாக பேசினார். இந்த 3 நாட்களாக எங்க பார்த்தாலும் கூட தாய்மார்களின் கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் எல்லாத்துக்கும் தெரியும், இந்த ஆட்சி மறுபடியும் வராமல் திராவிட முன்னேற்ற கழகம் வந்துவிட்டால் எப்படிப்பட்ட தலைவர்கள் அந்த கட்சியில் இருக்காங்க, அவர்கள் 5 வருடத்துல தமிழ்நாட்டில் என்னவெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறதுக்கு ராசா அவர்கள் பேசின ஒரே ஒரு பேச்சு மட்டும் போதும். அது மட்டும் கிடையாது, தமிழகத்திலே மேடையில் இருக்க நாங்க எல்லாமே அரசியல் செய்து கொண்டிருக்கின்றோம், மக்களுக்காக நல்லது செய்யணும். டிஎம்கேவை பொறுத்தவரை அரசியல் செய்யாமல் ஐபேக் என்கின்ற நிறுவனத்துக்கு கட்சியை வாடகைக்கு விட்டுட்டாங்க. நீங்க எல்லா இடத்துலையும் பார்க்கலாம், ஐபேக் காரங்களே வருவாங்க, அவங்களே கொடி கட்டுவாங்க, அவங்களே கொடி எடுத்துட்டு போவாங்க, அவங்களே தலைவர்கள் என்ன பேசணும்னு சொல்லி கொடுப்பாங்க, அவங்களே சர்வே எடுப்பாங்க, அது அவங்களே டிவியில போடுவாங்க. தமிழகத்தில் நாம் உணர வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது முழுமையான கார்ப்பரேட் கம்பெனியாக மாறிவிட்டது. முழுமையான கார்ப்பரேட் கம்பெனி. கொஞ்சம் ஒரு 10% 5% கட்சியில கொஞ்சம் தொண்டர்கள் இருந்தாங்க. இப்ப அதையும் கூட பாத்தீங்கன்னா முழுமையா கார்ப்பரேட் டேக் ஓவர் பண்ணி தமிழகத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய அபாயம் காத்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும் பொழுது இவர்கள் வந்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியை சொல்லுவாங்க, நம்மளை வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனின்னு சொல்லுவாங்க. ஜெனரலாக மக்களிடம் ஸ்டாலின் அவர்கள் சொல்வது 19 லட்சம் ஏழைகளுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் நாம வந்து வீடு கட்டி கொடுத்திருக்கோம். 1,06,00,000 பெண்களுக்கு முதன் முதலாக அக்கவுண்ட் ஜன்தன்ல ஆரம்பிச்சு அவங்க அக்கவுண்ட்ல 500 500 500 ரூபாய் போட்டிருக்கோம். 47 லட்சம் விவசாயிகளுக்கு 6000 6000 6000 மூணாவது வருஷத்துக்குள்ள நம்ம போட ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி தொடர்ச்சியாக விவசாயிகளா இருக்கலாம், தாய்மார்களா இருக்கலாம், பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களா இருக்கலாம், யாராக இருந்தாலும் கூட எல்லாத்துக்குமே நம்முடைய பாரதிய ஜனதா ஆட்சி ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற அந்த கட்சியை கார்பரேட் கம்பெனின்னு ஸ்டாலின் சொல்றாருன்னா அவர் முதன் முதல்ல வந்து சொல்லட்டும், ஐபேக் நிறுவனத்துக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா அவர் சொல்ற வாதத்தை அட்லீஸ்ட் காது கொடுத்துனாச்சு கேட்கலாம். முழுமையான கார்பரேட் கம்பெனியாக மாறிவிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்லுதுன்னா, அடுப்புக்கறியை பார்த்து, அடுப்புக்கறி வந்து அண்டாவை பார்த்து சொல்லிச்சாமா நீ கருப்புன்னு. கிராமத்துல எல்லாமே சொல்லுவாங்க, அடுப்புக்கறி கருப்பா அண்டாவை கருப்பான்னு பாத்தீங்கன்னா அடுப்புக்கறி கருப்பா இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான் அடுப்புக்கறி. அது நம்ம அண்டாவை பார்த்து என்ன சொல்லுதுன்னா, நீங்க தான் ஊழல் பண்றீங்க, நீங்க தான் கார்பரேட் கட்சி. அதனால் நிச்சயமாக இந்த அடுப்புக்கறி கட்சி ஒரு முறை கண்ணாடியில போய் பார்த்துக்கணும். கட்சி எப்படிப்பட்ட கட்சி, எப்படிப்பட்ட மனிதர்கள் கட்சிக்குள்ள இருக்கிறாங்க, அராஜகம்ங்கிறது கட்சியில் எப்படி டிஎன்ஏவா மாத்தி இருக்காங்க. அவர்கள் ஆட்சிக்கு வராம தான் மக்கள் 2 முறை தடுத்தார்கள். மறுபடியும் வாய்ப்பு கொடுக்க மாட்டார்கள் என்பது அனைவருக்குமே தெரியும். அதனால் இன்னும் ஒரு 8 நாள்ல வரப்போற தேர்தல்ல கடைசி 8 நாள்ல எல்லா விதமான சர்க்கஸும் பண்ணி பார்ப்பாங்க. புதுசு புதுசா சர்வே ரிப்போர்ட் போடுவாங்க, புதுசு புதுசா அவப்பிரச்சாரங்கள் ஆரம்பிப்பாங்க. என்ன நடந்தாலும் கூட நீங்கள் திடமாக இருக்க வேண்டும், நீங்கள் திடமாக இருக்க வேண்டும். மத்தியிலே மோடி, மாநிலத்திலே எடப்பாடி என்பதில் நீங்கள் மிக மிக திடமாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் ஓட போற ட்ரெயினுக்கு 2 இன்ஜினுங்க, நம்முடைய ட்ரெயினுக்கு ஒரு இன்ஜின் மோடி, இன்னொரு இன்ஜின் எடப்பாடி. அதனால்தான் நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய மத்திய அரசு பாரதிய ஜனதா கட்சி எல்லா மாநிலத்துக்குமே கொடுத்த நிதியில தமிழகம் 2வது அதிகமா நிதி வாங்கிய மாநிலமாக இருக்கிறது. இந்த பட்ஜெட் எடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாடு முதல் அதிகமா வாங்கின நிதி இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது மாநில அரசும் மத்திய அரசும் மிக இணக்கமாக இருப்பதால் தான் மத்திய அரசுடைய நிதி நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த வருஷம் கூட நீங்க பார்த்திருப்பீங்க, நம்முடைய பட்ஜெட்ல தமிழகத்துக்கு மட்டும் 1,03,00,000 கோடி நம்ம கொடுத்திருக்கோம். 1,03,000 crore கொடுத்திருக்கோம் நாம. எதற்கென்றால் சாலையுடைய மராமரத்துக்கு மட்டும். இது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். எல்லாத்துக்கும் தெரியும், டெல்லியில இன்னும் ஒரு 40 வருஷத்துக்கு நாம தான் ஆள போறோம். 40 வருஷம் அதை வந்து பிடிக்கிறக்கோ யோசிக்கிறக்கோ கனவு காண்றக்கோ இந்தியாவில கட்சி கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த 5 வருட காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான ஆட்சி இங்கே நடைபெறும் பொழுது நிச்சயமாக மத்திய அரசு மிகப்பெரிய சப்போர்ட்டாக நம்முடைய தமிழக அரசுக்கு இருக்கும். ஆனால் நீங்க மறந்துடாதீங்க, எந்த காரணத்துக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளே வந்துவிடக் கூடாது. வந்தாங்கன்னா முதல் நாளே மத்திய அரசிடம் சண்டை போட ஆரம்பித்து எந்த நிதியும் வேண்டாம்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரெண்டே ரெண்டு உதாரணம் சொல்றேன். வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி அவர்கள் நம்முடைய விவசாய நண்பர்களுக்கு பிரதமர் அவர்கள் 6000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கு அனுப்புறாரு. இந்தியாவிலேயே வெஸ்ட் பெங்கால் மட்டும்தான் ஒரே ஒரு மாநிலம் அந்த நிதி வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய எந்த விவசாயிக்கும் அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு 6000 ரூபாய் போவது கிடையாது.
அதே போல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களுடைய மருத்துவ காப்பீடு திட்டம் 5 லட்சம் ரூபாய் உங்க நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்கும். கேரளால இதே மருத்துவ காப்பீடு திட்டம் கிடையாது. கேரள அரசு கூட பாத்தீங்கன்னா மத்திய அரசுடன் இணக்கமாக இருந்து அதை பெற்றிருக்கலாம். அவர்களும் கூட அரசியல் செய்து கொண்டு வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். தமிழக மக்களுக்கு அற்புதமான அனைத்து திட்டங்களும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது மத்திய அரசிலிருந்து. அதனால் நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். மத்திய அரசும் மாநில அரசும் இணக்கமாக இருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லக்கூடிய அந்த கட்சி வரவே கூடாது. ஏனென்றால் அது கார்ப்பரேட் கட்சி. அதனால் தான் சொல்லக்கூடிய கட்சி என்று சொன்னேன். நீங்கள் 6-7 நாட்களுக்கு உங்களுடைய மனதை எந்த விதத்திலும் சஞ்சலமடைய விடாமல் 234 தொகுதியிலையுமே நம்முடைய கூட்டணி நண்பர்களை வெற்றி பெற செய்து சட்டசபைக்கு உங்களுடைய குரலாக அனுப்பி வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை. இந்த சுட்டெரிக்கின்ற வெயிலிலே தாராபுரம் பகுதியிலே அலை அலையாக மக்கள் வந்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு நன்றிகளை சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒரு மிகப்பெரிய மகத்தான ஒரு தலைவரை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறீங்க. நரேந்திர மோடிஜி ஐயா எங்கெல்லாம் போறாரோ, கோயம்புத்தூர், சென்னை, இப்ப தாராபுரம், இதுலயே உங்களுக்கு தெரியும். நம்முடைய பாரத பிரதமரை பொறுத்தவரை ராகுல் காந்தி அவர்களை போல சிட்டிக்கு போற ஒரு அரசியல்வாதி கிடையாது. ஏசி கார்ல போய் சிட்டியில் உட்கார்ந்து ஸ்விம்மிங் பண்ணிட்டு பிரியாணி சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் இத்தாலிக்கு ஒரு 3 நாள் டூர் போயிட்டு மறுபடியும் வந்து இந்தியன் அரசியலை பற்றி பேசுகிறேன்னு சொல்ற ஆள் கிடையாது. இவர் தாராபுரத்துக்கு முதன் முதலாக பாரத பிரதமர் வந்து உங்கள் அனைவரையும் பார்த்து, கிராமத்து மக்களை பார்த்து பேசுறதே நமக்கு தெரியுது. பாரத பிரதமர் உங்களுக்கானவர், கிராமத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கானவர், சாதாரண உங்களை போன்ற என்னை போன்ற மனிதனுக்கான மனிதன் நமக்கு தெரியுது. எவ்வளவு எழுச்சியா வந்திருக்கிறீங்களோ அடுத்த 8 நாட்கள் இதே எழுச்சியோட இருங்க. மே 2ஆம் தேதி 234 நபர்களையும் வெற்றி பெறச் செய்து வெற்றி கூட்டணியாக ஆக்கி காட்டுங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம்.